வணக்கம் நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே மற்றும் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம வந்து பாளையங்கோட்டை, நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பாளையங்கோட்டை கிராமத்துக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து அக்ரி ஆஃபீஸர் சாருக்கு அவங்க வீட்டு வயலுக்கு 2 HP மோட்டருக்கு நம்ம வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்திருக்கோம்.
வர வச்சு தானே காசு கொடுத்துருவாங்க.
இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் பவர் ஆன் மெசேஜ் பண்ணுறோம்.
அப்புறம் வராத போயிட்டாங்க தானே.
இப்போ நம்ம வந்து சுவிட்சு ஆன், பவர் ஆன் பண்ணிருக்கோம். பவர் ஆன் பண்ணதும் நமக்கு மெசேஜ் வரும்.
போகிற போடுற வரையும் இல்லை. வா ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரட்டும் சாமி, ஒன்றை பிடிச்சதான் இரு. ஒன்றும் இல்லை, ரெண்டு இருக்கு. நான் உன் கண்ணுக்கு தெரியுது ஒன்று தானே.
பாருங்கள், நமக்கு வந்து பவர் ஆன் மெசேஜ் வந்துச்சு.
நான் கண்ணுக்கு ஒன்று தானே. அதானே, அதே மாரி இன்னொன்று இருக்கு.
பாருங்கள், பவர் ஆன் மெசேஜ் வந்துச்சு. இப்போ நம்ம 1ன்னு கமாண்ட் கொடுத்து மோட்ரு ஆன் பண்ணுறோம்.
அதான்
1ன்னு கமாண்ட் அனுப்புகிறோம். பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், மோட்ரு ஆன் ஆச்சு. க்ரீன் கலர் பட்டன் ஆன் ஆயிடுச்சு. மோட்ரு அங்கே வந்து ஆன் ஆகிடுச்சு. மோட்ரு ஓடிட்டுருக்கு. 1ன்னா கமாண்ட் ஆனு, 0னா ஆஃபு. ஸ்டேட்டஸ் பார்த்ததுக்கு 7. லைவாக எவ்வளோ கரண்ட் ஆம்பியர் எடுக்குதுன்னு பார்க்கறதுக்காக நமக்கு வந்து 8 பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மோட்ரு ஆன் ஆயிடுச்சு. மானிட்டரிங் 30 செகண்ட்னு போட்டிருக்கு. சிடி காயில் வந்து 30 செகண்டு கழிச்சு தான் வந்து நமக்கு மானிட்டரிங் ஆகும். இதுக்கு வந்து நம்ம சாருக்கு வந்து சிங்கிள் பேஸ் மோட்டருங்கிறனால நம்ம 2 HP, அதனால் நம்ம வந்து அடிஷ்னலாக ஒரு கான்டாக்டர் யூஸ் பண்ணுறோம். இந்த கான்டாக்டர் என்ன எது பர்பஸுக்காகனாக்கா, ஒரு சைடு 2 பேர் இருக்கும் இந்த 2 போலுங்கிறனால ஒரு சைடு வந்து கெப்பாசிட்டர், ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுறதுக்கும், இன்னொன்று வந்து ஸ்டார்டிங் புஷ் பட்டனும் அமுக்கிறதுக்கும், அதாவது ஸ்டார்டிங் புஷ் பட்டனை யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம இது வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஸ்டார்டிங் கெப்பாசிட்டரில் பாருங்கள், ஒரு பேர் வந்து கீழே இருக்கிறது வந்து இந்த கான்டாக்டருக்கான போகிற லைனும், மேலே இருக்கிற பாருங்க ஒயிட் கலர் இருக்கிற ஒயர் வந்து பிளாக் கலர் இருக்கிறது வந்து அது வந்து ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருக்காக உள்ளது. அதுக்காக தான் அப்படியே நம்ம இது வந்து பேரலாக எடுத்து நம்ம வந்து 2 போல் கான்டாக்டர் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ ஆம்பியர் எடுக்குது லைவாக இந்த மோட்ரு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கமாண்டு வந்து நான் 8ன்னு அனுப்புகிறேன். பாருங்கள், 13.21 ஆம்பியர் எடுக்குது. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டேட்டஸ் பார்க்கணுன்னாக்கா நம்பர் 7 போடணும்.
போடுறாரு.
நம்பர் 7 அமுக்கணுன்னாக்கா
அதெல்லாம் அவுத்து சுற்றி வச்சாச்சு. அது அங்கே மேலே சுற்றி வச்சிருக்கேன் பாரு.
அது இவ்வளோதான் இருக்குது.
பாருங்கள், ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தாக்கா மோட்ரு ஆன் இருக்குது. ஓவர் கரண்ட் வந்து நம்ம வந்து 14 ஆம்பியர் செட் பண்ணியிருக்கோம். அண்டர் கரண்ட் 5 ஆம்பியர் செட் பண்ணியிருக்கோம். இதை வந்து வேல்யூ வந்து நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாம். WhatsApp நீங்கள் வந்து மெசேஜ் மூலியமாகவே நீங்கள் அந்த வேல்யூ வந்து மாற்றிக்க முடியும்.
தண்ணி
இப்போ வந்து டைமரும் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஏக்கருக்கும் இந்த ஒரு மோட்டர்
டைமரும் நமக்கு ஃபங்க்ஷன் இருக்குது. எத்தனை 10 நிமிஷத்துலேருந்து 12 மணி வரைக்கும் எவ்வளோ வேணால் செட் பண்ணிக்கலாம்.
போகிற போடவும்
இல்லை 1 ஹவர் வேணும், 2 ஹவர் வேணும், ஸ்பெசிஃபிக்காக வேணாலும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம்.
இதில் சரியாக
இப்போ பாருங்கள், நம்ம 0ன்னு போய் வச்சு நம்ம மோட்ரு ஆஃப் பண்ண போகிறோம்.
2 கேஜி வேணாம்.
பாருங்கள், மோட்ரு ஆஃப் ஆகிடுச்சு. ரெட் லைட் போயிட்டு எரியுது.
மோட்டரெல்லாம்
பாருங்கள், மோட்ரு ஆஃப் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு மெசேஜ் வந்துடும் மோட்ரு ஆஃப் ஆயிடுச்சுன்னு.
அதுக்காக அதிகமாக போடுறது
பாருங்கள், மோட்ரு ஆஃப்னு நமக்கு மெசேஜ் வந்துச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு நான் டைமர் ஃபங்க்ஷன் வச்சு இப்போ நான் காமிக்க போகிறேன்.
பத்தாதே.
மோட்ரு யார் வாங்கட்டும்.
எல்லாம் சொல்லுவோம்.
யாராவது தேவைப்படுற நண்பர்களே என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது கண்டிப்பாக சிங்கிள் பேஸுங்கிறனால ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறேன், நான் அடிஷ்னல் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறேன் மோட்டரோட சேஃப்டிக்காக. ஏன்னா ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி நம்ம கண்டிப்பாக ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி அந்த 3 to 5 second நம்ம ப்ரெஸ் பண்ணால் தான் நம்ம வந்து மோட்ரு வந்து ஸ்டார்டிங்கில் பிக்கப் ஆகும். ஓகே, அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம இது செலவு பார்க்கக்கூடாது. ஒரு 800 ரூவா வரும். அப்போல்லாம் 2 இயருக்கு முன்னாடி 500 தான் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி 800 ரூவா இந்த ரேட்டு வருது. வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
போட்டு
இப்போ வந்து நம்ம டைமர் ஃபங்க்ஷன் பார்ப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு 10 நிமிஷம் மோட்ரு ஓடணும் அப்படின்னாக்கா செட்
அந்த ஒன்று சொல்லணும்னு
டைமர் அப்படின்னு போட்டு 10ன்னு போட்டிங்கனாக்கா 10 நிமிஷம், 20 போட்டால் 20 நிமிஷம், 30னா 30 நிமிஷம், 60 போட்டால் 1 மணி நேரம், 120 போட்டாக்கா 2 மணி நேரம்.
ஃபோன் பண்ணேனா மோட்டருக்கா?
பாருங்கள், ஸ்டார்டிங் புஷ் பட்டன் ஆன் பண்ணும்போது இங்கே பாருங்கள், இந்த கான்டாக்டர் ஆன் ஆகுது. 3 to 5 second தான் அதுவே பாருங்கள், 3 செகண்டில் ஆஃப் ஆகிடுச்சு. மோட்ரு வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு பாருங்கள், இப்போ என்ன வச்சுருக்கோம், motor on for 10 minutes அப்படின்னு போட்டிருக்கு.
அது எங்களெல்லாம் பார்த்து பார்த்து பழகிட்டுது.
அப்போ இந்த 10 மினிட்ஸ் முடிச்சு அந்த டைம் டியூரேஷன் முடிஞ்சோடனே அதுவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மோட்ரு ஆஃப் ஆகிடும். Thank you நண்பர்களே. தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணவும்.